அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, 2025வது வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தினுடைய 15ஆம் தேதிக்குள்ளாக நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சவால்கள் இருக்கலாம். இல்லாட்டினா வந்து நன்மையோடு சேர்ந்த ஒரு தீமையும் இருக்கலாம். அதாவது வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க, ஒரு முயற்சிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அதில் சிறு தடை, தாமதம், இடைஞ்சல்கள், யாராவது வந்து பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அரங்கேறும். அதற்கு பிறகு அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமாக முடிய வந்து வாய்ப்புகள் இருக்குது. இவ்வாறாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெற அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுத்துவது அவசியம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக நாம் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியத்திலையும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும். பருவநிலை, காலநிலை மாற்றத்தால் சிறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் எந்தவித தொந்தரவும் உங்களுக்கு ஏற்படாது அப்படிங்கிறது வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய அளவில் பாதிப்போ இல்லை பெரிய அளவில் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து இந்த காலத்தில் கிடையாது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கலாம். இதனால உங்களுடைய அன்றாட வாழ்க்கை ஒரு சில நேரத்தில் வந்து மாற்றம் அடையலாம். அவ்வளோதானே தவிர பெரிய அளவில் வந்து எந்தவித பாதிப்போ இல்லை மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி குடும்பம் ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு சண்டை சச்சரவுகள், விவாதங்கள் அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவிக்குள்ள ஏற்படலாம், இல்லை உற்றார் உறவினர்கள் மத்தியில் உண்டாகலாம். இந்த மாதிரியான விளைவுகள் வந்து அவ்வப்போது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து அனுசரணையாக விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சற்று அதிகமாகவே இருக்கிறது. பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்துமே வெற்றியடையுங்க. மற்றவர்களிடத்துல மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரித்து காணப்படலாம். வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கப்பெறும். நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வணிகத்துல நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க.
புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் சற்று அதிக அளவிலேயே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உடல் ஆரோக்கியம் சிறப்பானதாகவே இருக்கும். திருமண வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்தாலும் அதில் நல்ல பலன்கள், சாதகமான நிலைகளை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கைகூடும். காலதாமதமாக கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியாக முடிய வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாக முடியலாம். வெளியூர் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குரிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயர ஆரம்பிச்சிடும். வீட்டில் இருப்பவர்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கும். மற்றொரு புறம் பிள்ளைகள் மூலமாக தங்களுக்கு கௌரவமும் பெருமையும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தங்களினுடைய விருப்பங்கள், ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். நீண்ட ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்படும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அடுத்த ராசி துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலமாகவே அமையப்பெறப்போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே கிடைக்கப்பெறும். வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி நவ கிரகங்களினுடைய ஆசீர்வாதத்தால் நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறலாம். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். அதே போல குடும்ப வாழ்க்கை சுபமாகவே அமையப்பெறும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பலதரப்பட்ட சிக்கல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் தக்க சமயத்தில் தக்க ஊதியத்துடன் விருப்பப்பட்ட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுப நிகழ்வுகள் அடிக்கடி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகளும் மற்றொரு புறம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாதகமாகவே முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிநாட்டில் சென்று கல்வி பயிலுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பல வகைகள்லையும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்கள் செய்தீங்க, ஒரு காரியங்களோ இல்லை செயலோ நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உடனுக்குடன் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வீட்டு பராமரிப்பு வேலைகளை சுபமாக செய்து முடிச்சிடுவீங்க. பழுது பார்க்கக்கூடிய வண்டியும் பழுது பார்த்து முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி சொத்து சுகம் சேருவதற்கான வாய்ப்பிற்கு. ஒரு சிலருக்கு மூதாதையர்களினுடைய சொத்துக்கள் கைக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இக்காலம் அமையப்பெறும். அடுத்த ராசி பார்த்தோன்னா ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பல நல்ல ராஜயோகத்தை நவக்கிரகங்கள் தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ராசியில பார்த்தோம் அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்து வந்த பலதரப்பட்ட சிக்கல்கள் துயரங்கள் அனைத்துமே விலகி அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் முடிவடையும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கப்பெறும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்துல உங்களுடைய வேலைகளை நீங்க தான் பொறுப்பாக கவனிக்கணும். உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவர்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. உங்கள் மீது பொறாமை குணம் கொண்டவங்க உங்களை பழிவாங்க. இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ள வேண்டாம். அடுத்தவர்களிடம் அனுசரணையாக பேச பாருங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உயர் பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. மரியாதை இல்லாமலும் யாரையும் நடத்தக்கூடாது. அது உங்களுக்கு மற்றொரு புறம் பிரச்சனையையும் பகைமையையும் ஏற்படுத்திவிடும். அதே மாதிரி கொஞ்சம் ரொம்பவும் இரக்க குணத்தோடு நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு முன் கோபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
எரிச்சலாக இருக்கும். வேலையிலையும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி, இல்லை வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாலையும் சரி கொஞ்சம் எரிச்சல் வரத்தாங்க செய்யும். அதனால் மனதை எப்பொழுதுமே சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடற்பயிற்சி, தியானத்தை மேற்கொள்ளுங்க. தினமும் காலையில் வேலைக்கு போவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்துட்டு நீங்கள் வேலைக்கு செல்வது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்கள் உங்களுக்கு தீங்கு நினைத்தாலும் நீங்கள் அவர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்வீங்க. எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதே மாதிரி பிரிந்து போன கணவன் மனைவி உறவு, உடன் பிறந்தவர்களினுடைய உறவு எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வகையில் இக்காலம் அமைய பெறலாம்.